அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை. ஆழ் மனதின் அற்புத சக்தி. இந்த ஆழ் மனம் என்பது நான் என்னவாக இருந்தேன், நான் என்னவாக இருக்கப் போகிறேன், நான் என்னவாக இருந்து என்னவாக தன்மாற்றம் அடைந்தேன், அடைந்த தன்மாற்றத்தினுடைய பரிமாணங்கள் எத்தனை என்று அறிந்து கொள்ள வேண்டுமா, உணர வேண்டுமா? உணர்வுதான் அறிவை தருகிறது, அறிவுதான் உணர்வை தருகிறது. ஒன்றும் ஒன்றும் இணைந்து செயல்படுகின்றன. எதிர்மறையாற்றலும் நேர்மறையாற்றலும் ஒன்றாக இருக்கிற பொழுதுதான் செயல் விளைவாக வருகிறது. அது எந்த பரிணாமத்திலாக இருந்தாலும் சரி, எந்த செயலாக இருந்தாலும் சரி, அனைத்திலுமே ப்ளஸ்ஸும் மைனஸும் இணைந்துதான் இன்னொன்றை உருவாக்குகிறது. இந்த உடலுக்குள்ள இருக்கின்ற ரகசியங்களை உணர்வதற்கு ஒரே வழி தியானம். தியானம் செய்வதற்கு அடிப்படை பிராணாயாமம். பிராணாயாமம் செய்வதற்கு உள்ளுக்குள் பிரயா பிரண உள்ளுக்குள்ள பிரயாணம் செய்ய வேண்டும். பிரயாணம் என்றால் பயணம், பயணம் என்றால் உள்முக பயணம், உள்முக பயணம் என்றால் மூச்சோடு கலந்த பயணம். மூச்சோடு கலந்த பயணம் எவ்வாறு செயல்படுவது, எவ்வாறு செய்வது, அதனுடைய ஆரம்ப நிலை எவ்வாறு இருக்கும்? விண்வெளி பயணம் செல்கின்றவர்கள் பல பிரம்மாண்டங்களை காட்சியாக காண்பார்கள். அந்த காட்சிகளை காண்பதற்கு பொருட்செல்வமும் கல்வி செல்வமும் பணச்செல்வமும் செல்வாக்கும் வேண்டும். ஆனால் உனக்குள் பயணம் செல்வதற்கு சும்மா அமர்ந்திருக்க வேண்டும். மூச்சு என்ற உயிர் செல்வத்தை நீ கவனிக்க வேண்டும். எப்பொழுது மூச்சு என்ற உயிர் செல்வத்தை கவனிக்கின்றாயோ, உன்னுள் கொட்டி கிடக்கும் செல்வ மழை என்று சொல்லலாம், செல்வ குவியல் என்று சொல்லலாம், செல்வ மலை என்று சொல்லலாம், அளவில்லாத செல்வம் என்று சொல்லலாம்.
இந்த நாம் அறியாத எத்தனையோ ரகசியங்கள் இந்த உடலுக்குள்ளே புதைந்திருக்கிறது. கோடிக்கணக்கில் செல்வத்தை புதைத்து வைத்துவிட்டு அதை மறந்து போய் பிச்சைக்காரர்களாய் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களைப் போலத்தான் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த புதையலுக்கு நம்மை அழைத்து போகும் மார்க்கம் வழிதான் தியானம். ஆரம்பத்தில் அந்த தியானம் கைகூடுவது அவ்வளவு சுலபமா என்ற ஒரு கேள்விக்குறி. மனம் வெளியே தான் எல்லா சுவாரஸ்யமான விஷயங்களாக அனுபவித்துவிட்டு தவறான அபிப்பிராயத்தில் இருக்கிறது. உள்நோக்கிய பயணத்தை அதை சுவாரஸ்யமில்லாதது செயலாக எண்ணி முரண்டு பிடிக்கிறது. தன்மையை இந்த மனம் கொண்டிருக்கிறது. அதன் அபிப்பிராயங்களை அலட்சியம் செய்து உறுதியாக ஆரம்பித்து அதைவிட உறுதியாக தொடர்ந்து முயன்றால் வெற்றி அடைய முடியாது என்று இந்த உலகில் எதுவுமே இல்லை. அதை ஆரம்பத்திலே மனதிற்குள் உறுதிப்படுத்திக் கொள்வது ரொம்ப முக்கியம். எளிமையான சில பிராணாயாமத்தை உணர்வீர்களானால் தியானம் முழுமையாக கைகூடும். தியானம் கற்றுக்கொள்ள பிராணாயாமம், பிராணாயாமம் கற்றுக்கொள்ள இருப்பு நிலை, இருப்பு நிலை கற்றுக்கொள்ள ஆரோக்கிய உடல் பயிற்சி வேண்டும். இதையெல்லாம் முழுமை பெறுகிற பொழுது நம்மை நாம் அறியலாம். அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை.